கலைஞருடைய மகள், தந்தையுடைய மகள்ங்கிறத ப்ரூவ் பண்ணுறாங்க. அவங்க வந்து இன்றைக்கி இந்த ஸ்கீமை ஆரம்பித்து வச்சு இந்த ஸ்கீம் இங்கே தான் வித்துட்டு ஆரம்பிக்குது. இது தமிழ்நாடு பூரா இதை வந்து ஒரு ஒரு எல்லா பரவலாக வந்து எல்லா இடங்கள்லையும் இது பரவணுன்றது அதை நான் பார்க்கணும். அதுதான் என்னுடைய பெரிய ஆசை. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம செயல்படுத்திட்டோம்னா இங்கே வந்து நம்ம இந்தியாவிலேயே அதிக அளவு காதி கேளாண்மை உள்ள மாகாணம் நம்ம தான் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இந்தியாவிலேயே காது கேளாண்மை இல்லாத மாகாணம்னு ஆக்கக்கூடிய ஒரு பாசிபிலிட்டி இங்கே தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் தான் வித்துட்டு பண்ணுறீங்க. நீங்கள் எல்லாரும் அதுக்கு ஒத்துழைச்சு அதை செய்யணும். அதை பார்த்து எல்லா ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் வரணும். தமிழ்நாடு பூராவுமே இந்த ஸ்கீம் பிரமாதமாக வரணுங்கிறது என்னுடைய ரொம்ப பணிவான வேண்டுகோள். உங்கள் அனைவருக்கும் நீங்கள் வந்து இதெல்லாம் எடுத்து செய்கிறதுக்கு என்னுடைய நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், என்னுடைய அன்பிற்குரிய சகோதரி மா- பாராளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் மற்றும் இங்கே உள்ள dean, professors, district health officers எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். நான் ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகளாக காது மூக்கு தொண்டை துறையில் இருக்கிறேன். நீங்கள்லாம் பல பேர் பிறந்திருக்க மாட்டீங்க, உங்கள் அப்பா கூட பிறந்தாங்களா சந்தேகம். ஆனால் அந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் நாற்பத் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக நான் இந்த துறையில் இருக்கிறேன். இந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக நான் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு நாள் இந்த நாள். ஏன்னு சொல்கிறேன் நான், அது அதுதான் முக்கியமான காரணம். உலக அளவு உலக அளவில் குழந்தைகள் பிறக்கும்போது அதிக அளவு ஊனம், அதிக அளவு பிறவி ஊனம் என்னன்னா உலக அளவில் காது கேளாண்மை தான். நம்பர் ஒன் கன்ஜெனிட்டல் ப்ராப்ளம்ஸ், பிறவியில் ஏற்படுற பிறவி ஊனங்களில் அதிக அளவு ஊனம் என்ன அப்படின்றது காது கேளாண்மை. ஆயிரம் குழந்தைகள் பிறந்தால் அதில் ஒரு குழந்தைக்கு மிகவும் அதிகமான அளவு காது கேளாண்மை. அதாவது நம்ம கொச்சையாக சொல்ல போனால் டமாரமாக செவிடாக இருக்காங்கிறாங்களா, அது மாதிரி சுத்தமாக காது ஒரு பெரிய மணி அடித்தாலும் கேட்காது, ஒரு பட்டாசு போட்டாலும் கேட்காதுங்கிற அளவுக்கு காது கேளாண்மைங்கிறது ஆயிரத்தில் ஒரு குழந்தை. இப்போ ஒரு ஸ்கூலில் போய் பார்த்து ஸ்க்ரீனிங் பண்ணிங்கன்னா அளவில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தா ஆயிரத்தில் ரெண்டு, ரெட்டை மடங்கு.
நான் வந்து தொ- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்தேன். பல ஆண்டுகள் வெளிநாடுகளில் வேலை செஞ்சுட்டு கடைசியில் தொண்ணூற்றி நாலு வந்து இங்கே சேர்ந்தேன் நான். அப்போ வந்த புதுசில் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணுன்றதுக்காக வேண்டி ஒரு ரெகுலராக ஸ்க்ரீனிங் பண்ண ஆரம்பித்தோம். ஐம்பதாயிரம் குழந்தைகள் பல கிராமங்களில், ரஞ்சித்தும் இருக்கார், எல்லாரும் போய் சின்ன சின்ன கிராமங்கள்லாம் போய் ஸ்க்ரீன் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் ஆச்சு. என்னென்னா, ஆயிரத்தில் ஆறு குழந்தைகள் தமிழ்நாட்டில் பிறவியில் காது கேளாம ஊனமாக பிறந்த குழந்தைகள் இங்கே உள்ள ஸ்டாட்டிஸ்டிக். அதாவது உலகளவில் உள்ளதை விட ஆறு மடங்கு, இந்தியாவில் உள்ள ஸ்டாட்டிஸ்டிக்கை விட மூணு மடங்கு. சுருக்கமாக சொல்ல போனால் இந்தியாவில் காது கேளாத ஸ்டேட் என்னன்னா தமிழ்நாடு. பல விஷயங்கள்ல தமிழ்நாடு முன்னோடியாக இருக்கும் நம்ம. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லையும் முன்னோடியாக இருக்கும். அதுக்கு என்னையா காரணம் அப்படின்னு சொல்லி அதை திருப்பி பார்க்கும்போது ஒரே காரணம் தான், உறவு முறை திருமணம். இந்தியாவிலேயே அதிக அளவு கன்சாங்குனஸ் மேரேஜஸ், உறவு முறை திருமணம்ங்கிறது நம்ம மாகாணத்துக்கு தான். அத்தை மகள் ரத்னம்னு சினிமாவில் பாட்டு பாடிக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து பிறக்கிற குழந்தைகள்லாம் பிறவி ஊனங்களோட பிறகு. ரைட்டா? ஸோ இதை என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப ஒரு இருக்கும்போது அப்போ தான் வந்து புதுசாக ஒரு புதிய கண்டுபிடிப்பு, காக்லியர் இம்ப்ளான்ட். சுருக்கமாக சொல்லப்போனால் அது வந்து ஒரு செயற்கை காது, சுத்தமாக பண்ணி ஒரு சுத்தமாக காது கேட்காத குழந்தைங்களை காது கேட்க வச்சு அவங்களுக்கு நார்மல் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு ஒரு மறுவாழ்வு கொடுக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ ஒரு ஒரு ரொம்ப புரட்சிகரமான ஒரு செயலாக இருந்தது. ஆனால் அது அதோடைய பெரிய பிரச்சனை என்னென்னா அதனுடைய விலை. கிட்டத்தட்ட அந்த காலத்தில், அதாவது நான் சொல்கிறது தொண்ணூற்றி ஆறாவது ஆண்டு வந்து ஆறு லட்சம் ரூபா. அப்போ ஆறு லட்சம் ரூபா அப்போன்றது இப்போ அறுபது லட்சம் ரூபா மாதிரி. எங்கே போகிறது? பணக்காரங்களுக்கு பண்ணலாம். அப்போ பணக்கார வீட்டில் ஒரு புள்ள காது கேட்காம பிறந்துச்சுன்னா அதுக்கு காது கேட்க வைக்க முடியும். ஏழை வீட்டில் பிறந்தா முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை. இது எப்படி ஒத்துக்க முடியும்? நிச்சயம் ஒத்துக்க முடியாது. ஸோ இது என்னோட மனசில் ரொம்ப ஒரு நெருடலாக இருந்தது.
Rupees thirty received on PhonePe.
அப்போ ஒரு நாள் சில நல்ல காரியங்கள் வந்து திடீர்னு நடக்கும், நம்ம எதிர்பாராமல். ஐயா தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அப்போ முதல்வராக இருக்கும்போது ஒரு நாள் நான் அவர் போய் பார்த்துட்டு பேசிட்டு இருந்தேன். அவர் அவர்கிட்ட எனக்கு வந்து ஒரு தந்தை மகன்ற மாதிரி ஒரு உறவு. திட்டுவார், பிரியமாக பேசுவார், நானும் திருப்பி சண்டை போடுவேன், எல்லாம் நடக்கும். அப்போ ஒரு தடவை அவர் சொன்னார், என்ன இத்தனை வருஷமாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் ஒன்றுமே என்னை கேட்காம இருக்கிற ஒரே ஆசாமி நீங்கள் ஒருத்தர் தான் அப்படின்னாரு. நான் சார் அதான் பார்த்தேன் சான்ஸு சொல்லி டகார்னு புகுந்து, ஐயா எனக்கு ஒன்று கேட்கணும், ஆனால் கேட்டால் பயமாக இருக்குது, நீங்கள் என்ன அடிக்கக்கூடாது. ஏன் என்ன கேளுங்க, என்ன பயம்னாரு. நான் சொன்னேன், எனக்கு காக்லியர் இம்ப்ளான்ட் வேணும் அப்படின்னு.
உடனே அப்படின்னா என்ன அப்படின்னாரு. ஒரு டூ மினிட்ஸ் டைம் கொடுங்கன்னு லேப்டாப் என் கையில் இருந்த லேப்டாப் எடுத்து அதில் ரெண்டு வீடியோ, ஒரு வீடியோ வந்து சுத்தமாக பிறவியில் காது கேட்காத ஒரு ரொம்ப அழகான குழந்தை, அது கை சைகையில் சைன் லாங்குவேஜில் பேசிகிட்டு இருக்கு. நான் இன்னைக்கு இது சாப்பிட்டேன், ஸ்கூலுக்கு போனேன் அப்படி இப்படின்னு கீழே சப்டைட்டில்ஸ் வந்துட்டுருக்கு. இன்னொரு வீடியோ நான் காக்லியர் இம்ப்ளான்ட் பண்ண ஒரு குழந்தை ஃபோனில் அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கு, எனக்கு இன்றைக்கி இது கொடு, அது வேண்டாம், அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கு. நான் சொன்னேன், இந்த ரெண்டு பிள்ளைங்களுமே பிறவியில் வந்து காது கேட்காம பிறந்த பிள்ளைங்கய்யா. இந்த பிள்ளைக்கு வந்து நான் காக்லியர் இம்ப்ளான்ட் பண்ணேன், அது வந்து இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கு அம்மாவோட ஃபோனில். இந்த புள்ள வந்து கை அடங்கி பேசிகிட்டு இருக்கு. சப்டைட்டில்ஸ் இருக்கிறதெல்லாம் நமக்கு புரியுது, ஆனால் நிஜ வாழ்க்கையில் சப்டைட்டில்ஸ் கிடையாதுயா, இதுதான் பிரச்சனை. இந்த புள்ள வந்து ஒரு போய் ஒரு ஸ்கூலுக்கு போச்சுன்னா வெளியில் வர்ற வழியில் ஒரு ஒரு முட்டாய் வாங்கிட்டு வர முடியாது அதனுடைய வாழ்க்கையில். உடனே அவர் சொன்னார், ஏன் பின்ன எல்லாத்துக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டார். பணம் வேணும்யா, பணம் இருந்தால் பண்ணலாம். அப்போ ஆரம்பிச்சது காக்லியர் இம்ப்ளான்ட் ஸ்கீம். இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவு எனக்கு. ஏன்னா அந்த அவர் போட்ட அந்த வித்துனால இன்னைக்கு ஐயாயிரம் குழந்தைகளுக்கு மேலே தமிழ்நாட்டில் காக்லியர் இம்ப்ளான்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு உலக அளவில் ஒரு ரெக்கார்ட். நான் சும்மா பெருமைக்காக நான் எம்பிக்காக வேண்டி பேசல, பட் இது ஒரு உலக அளவு ரெக்கார்ட். நம்ம நம்ம ஸ்டேட்டில் பண்ணியிருக்கிற காக்லியர் இம்ப்ளான்ட் நம்பர்ஸ் வந்து மற்ற எல்லா இந்தியாவில் உள்ள மற்ற எல்லா மாகாணங்களையும் சேர்த்து போட்டாலும் அந்த அளவு கிடையாது. அதுக்கு காரணம் வந்து அவர் தான். ஸோ நான் வந்து ஒரு தடவை டபிள்யூஹெச்ஓவில் ஜெனீவாவில் என்னை கூப்பிட்டு பேச சொன்னாங்க, Tamil Nadu experience with hearing loss. அப்போ எல்லா நாட்டில் உள்ள எல்லா பிரதிநிதிகளும் இருக்காங்க அங்கே. இப்போ நான் வந்து கீ நோட்ஸ் அட்ரஸ் பண்ணும்போது நான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது அவருடைய ஃபோட்டோவை போட்டேன். போட்டு கலைஞரோட ஃபோட்டோ போட்டு, he is a man, the man who was ahead of his time. அவர் தன்னுடைய நேரத்து காலத்துக்கு முன்னாடி உள்ளவர் அவர். அதனால் அவரால் தான் இந்த ஸ்கீம் ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் they stood up and gave a standing ovation. ஏறி நின்று கை தட்டினாங்க எல்லாரும். அது அதுதான் ஒரு அன் ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு இது ஈவெண்ட் எனக்கு. அந்த காக்லியர் இம்ப்ளான்ட் ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு என்ன வாட்ஸ் அதோடைய பலன் என்ன, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேருந்து நாலு குழந்தைகள் யூஎஸில் பெரிய ஐவி லீக் காலேஜஸில் படிச்சுட்டு இருக்காங்க. நாலு குழந்தைகள். எத்தனை பிள்ளைங்க காது கேட்குற பிள்ளைங்க இருக்காங்கன்னு கேளுங்க, அது அது வேற கொஸ்டின். பட் காது கேட்காம பிறவியில் ஊமையாக பிறந்த பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க தமிழ்நாட்டிலேருந்து இன்னைக்கு யூஎஸில் ஐவி லீக் காலேஜஸில் படிக்கிறாங்க. ஒரு பையன் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காரு.
இன்னொருத்தர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் லா பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஆறு மொழி பேசுவார், சிக்ஸ் லாங்குவேஜஸ். எத்தனை பேர் இங்கே இருக்கிறவங்களுக்கு ஆறு மொழி பேச தெரியும்? ஸோ அதுதான், இதுதான் வந்து miracle of science, miracle of cochlear implant. இது வந்து மேஜிக் கிடையாது, இது வந்து சயின்ஸ். அதை நடத்தி கொடுத்தது வந்து ஒரு பெரிய தலைவர். அவர் காலத்தில் நடந்தது. இன்னைக்கு இன்றைக்கும் அதனுடைய பலனை அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஒரு முப்பது காக்லியர் இம்ப்ளான்ட் நான் பண்ணும்போது, நான் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா எடுக்கிறேன், don't mind. முப்பது பிள்ளைங்க பண்ணதுக்கப்புறம் அந்த முப்பது பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு நான் கலைஞர் தலைவராக இருக்கும்போது, முதல்வராக இருக்கும்போது, ஐயா நான் வந்து இந்த காக்லியர் இம்ப்ளான்ட் நீங்கள் கொடுத்தீங்க பண்ணோம், அந்த பிள்ளைங்களை வந்து உங்களை பார்க்கணும், கூப்பிட்டு வரேன், கூட்டு வாங்கன்னாரு. ஸோ எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் செக்ரட்டேரியட்டு கூட்டு வாங்கன்னாங்க. திடீர்னு எனக்கு என்ன நினைச்சாரோ ஃபோன் பண்ணி இல்லை வீட்டுக்கு கூட்டு வாங்கன்ட்டாரு. ஸோ முப்பது பிள்ளைங்களையும் பஸ்ஸில் ஏற்றி அவங்க அப்பா அம்மாலாம் ஏற்றி நாங்கள் போய் அவரை போய் பார்க்க போனோம். வீட்டில் உட்காந்துருந்தார் ஒரு சேரில் கண்ணாடி போட்டுட்டு. நாங்கள்லாம் போய் நின்னோம். நான் சொல்லி ட்ரைனிங்லாம் கொடுத்துருந்தேன் பேரண்ட்ஸை. போனோடனே ஐயா வணக்கம், பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு சொல்லுங்கலாம் சொல்லி கூப்பிட்டு போனோம். அங்கே போன உடனே எல்லோரும் போய் நின்றுட்டு இருந்தோம். ஃபோட்டோவெல்லாம் ரெடியாக இருந்தாங்க, உங்களை மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, கேமராலாம் வச்சுட்டு. திடீர்னு ஒரு குழந்தை, திருவோடு ஒரு ஒரு பெண் குழந்தை கிடுகிடுகிடுன்னு ஓடி போய் இந்த மாதிரி உட்காந்துருந்தாரு, மடியில் உட்காந்துருச்சு. எல்லாருக்கும் ஷாக். சிஎம் மடியில் போய் ஒரு குழந்தை போய் உட்காந்துருச்சு. உடனே அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க, அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் போய் கூப்பிட போகிறாங்க. உடனே அவர் எல்லாரையும் போங்க போங்க சார் போங்க போங்க விட்டுடுங்கன்ட்டாரு. அவர் மடியில் உட்காந்துருச்சு. உட்காந்துட்டு தாத்தா தாத்தா உடனே அவர் வந்து இப்படி பார்த்துன்னா அது கண்ணாடியை பிடிச்சி இழுத்துச்சு. என்ன குழந்தை இழுத்தா கண்ணாடி பார்த்தா அவர் உட்காந்து அந்த கண்ணாடியை பார்த்து எடுக்க ஆரம்பிச்சு. அதை விட்டுடுமா, அது ஒன்று தான் என்னுடைய உண்மையான சொத்துன்னாரு. ஸோ அதை ஒரு கண்ணாடியை விட்டுட்டோம். அப்புறம் வந்து எல்லோரும் ரெண்டு ஃபோட்டோலாம் எடுத்தோன்னா நான் ஒரு